இங்க ஃபிளைட்ல போறவன் ஒரு பொண்ணு பாக்குறான். அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி அவனுக்கு தோணுது. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் பான் வெப்சைட் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணோட வீடியோ அங்க இருக்கு. இப்போ அந்த பொண்ணு கிட்ட போய் அந்த வீடியோவை காட்டி தப்பா நடந்துக்கிறான். அப்ப அந்த பிளைட்ல இருக்க ஒருத்தர் அவனை அடிச்சு அந்த பொண்ணை அவன் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு. பிளைட்ல அடி வாங்கினோட அப்பா ஒரு பெரிய மினிஸ்டர். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சவனை அரெஸ்ட் பண்றதுக்காக அவன் ஊருக்கு போலீஸ் அனுப்புறாரு. அங்க போய் போலீஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அடிச்சவர் அந்த ஊரோட ராஜா அப்படின்னு. அந்த ராஜாவோட ஒய்ஃப் கிட்ட உங்க ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்டா அவ உங்களை பார்க்க தான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கேன்னு சொல்றா. இந்த வாட்டி அது ஒழுங்கா புடிச்சு உள்ள போடுங்க, எங்க போனாலும் சண்டை போட்டுட்டு வரேன்னு அவ சொல்றா. அதோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு உங்களை பத்திரமா கூட்டிட்டு போக கார் வந்திருக்குன்னு சொல்றா. போலீஸ்க்கு எதுக்கு பாதுகாப்புன்னு வெளியில பார்த்தா அந்த ராஜாவோட ஆதரவாளர்கள் போலீஸ் வந்த வண்டியை அடிச்சு நொறுக்கிடுறாங்க. இப்ப ராஜாவோட வண்டியில ஏறின அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அந்த ராஜா அங்க உட்கார்ந்திருக்காரு. யாரு என்னன்னு தெரியாம அரெஸ்ட் பண்ண போயிடுவீங்களான்னு இவரோட சுப்பீரியர் ஆபீசர் இவரை நல்லா திட்டுறாங்க. அதனால அந்த போலீஸால அந்த ராஜாவை ஒண்ணும் பண்ண முடியாம போக அவரோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி கண்டிப்பா ஒரு நாள் உங்களோட ஹஸ்பண்டை தூக்கி உள்ள போடுவேன்னு சவால் விட அதுக்கு அவங்க உங்களால முடியாதுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு இங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.